வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்குன்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப்பில் கமெண்ட் செக்ஷன்லன்னு சொல்லி நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை அனுப்பும்போது அதை நான் படிக்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதை தான் நான் எதிர்பார்த்தேன். ஒவ்வொரு மனிதனுடைய ஆழ் மனதில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் அந்த மனிதனுக்கு நிலையான முன்னேற்றத்தை கொடுக்குன்றதை தான் இங்கே நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய முதல் விஷயமே. அந்த வகையில் இந்த பதிவு மீனம் ராசியில் பிறந்தவர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. வெறும் ராசி பலன் மட்டும் நம்ம பார்க்கறது இல்லை, அதனோட சேர்த்து இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியை பற்றியும் பார்க்கறதுனால தான் எல்லாருக்குமே நம்மளுடைய பதிவுகள் உடனே கனெக்ட் ஆயிருது, அவங்களுடைய மனதில் இடம் பெற்று விடுகிறது. கடல் கடந்து இங்கே பல நாடுகளுக்கும் வெளிநாடுகளுக்கும் நம்ம பதிவுகள் மற்றவர்களுடைய அந்த கண்களில் பட்டு பார்த்து அவர்களுடைய மனதிலும் இடம் பெற்றிருக்கு. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவில் மீன ராசிக்காரர்களை பற்றி இப்போ பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம், இந்த மூலிகை சாம்பிராணி நல்லதை நினச்சி கொடுத்தோம், உங்கள் வாழ்க்கையில் நல்லது வந்து சேரணும்னு கொடுத்தோம். நல்லதை தேடுபவர்களுக்கு இது ஒரு நல்ல வழியை காட்டக்கூடிய அந்த அதிர்வலைகளை உருவாக்கி கொடுக்கும்னு நான் நம்பினேன். அது அப்படியே நடந்துருச்சு. இப்போ எல்லாருடைய வீட்டிலுமே நம்மளுடைய சாம்பிராணி தொடர்ந்து பயன்படுத்திட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இதை தான் நான் எதிர்பார்த்தேன். நல்லதை எதிர்பார்ப்பவர்களுக்கு நல்லதே வந்து சேரும். நல்ல அதிர்வலைகளை ஈர்த்து தரக்கூடிய மூலிகைகள் மட்டும்தான் இதில் நம்ம பயன்படுத்தி கொடுத்துருக்கோம். ஆரோக்கியமான முறையில் காய வச்சு அரைச்சி பொடியாக்கி கொடுத்தோம். இது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நான் நம்பினேன். அதுவும் நீங்களும் வாங்கி பயன்படுத்தி இப்போ வாங்கினவங்களே திரும்ப திரும்ப வாங்குறதுனால தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. சரி, வேணுன்றவங்க இந்த nine three four five three nine seven nine six seven நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. மீனராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், நான் ஒவ்வொரு பாயிண்ட்டாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதையெல்லாம் இப்போ நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும். இந்த நேரம் மீனராசிக்காரர்கள் கண்டிப்பாக இந்த சொல்லக்கூடிய ஒவ்வொரு கணிப்புகளும் ரொம்ப ரொம்ப முக்கியமானவை. நீங்கள் அலட்சியப்படுத்திட்டு போயிடாதீங்க. இப்போ இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டது கூட பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியால் தான். நீங்கள் நல்லதை தேடக்கூடிய நபராக இருக்கிறதுனால தான், உங்களுக்குள்ள ஒரு தேடல் இருக்கிறதுனால தான், நம்ம லைஃப்பில் ஏதாவது நல்லது நடந்துராதா, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நம்ம கண்ணில் பற்றாதான்னு தேடக்கூடிய நபராக தான் நிச்சயமாக நீங்கள் இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கைக்கான வழியை தேடக்கூடிய நபராக தான் நீங்கள் இருப்பீங்க. அதனால தான் இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டுச்சு. வாங்க இப்போ பார்ப்போம். மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஜென்ம சனி ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் போயிட்டுருக்குன்னு. நம்ம ஏற்கனவே மீனராசிக்காரர்களுக்கான முழுமையான அந்த வாழ்க்கை முறை என்னன்றதை ஏ டு இசட் தெளிவாக பார்த்தோம். அதில் நிறைய பேர் அதிர்ச்சியாக இருந்தீங்க, என்னங்க அப்படியே சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி. அதுதான் மீனராசிக்காரர்கள், அவர்களுக்கான வாழ்க்கை முறை இப்படி தான் போயிட்டு இருக்கு. இப்போ இப்போ அந்த காலகட்டத்திலும் நல்லதை ஈர்க்கக்கூடிய அந்த தந்திரமும் அந்த வழிமுறையும் தெரிந்து கொள்பவர்கள் தான் புத்திசாலிகள். என்றைக்குமே நம்ம நினைக்கிற மாதிரி எல்லா நாளும் எல்லா வருடமும் நமக்கு ஃபேவரபுளாக இருக்காது.
கரெக்டு தானே? கிரகநிலைகள் மாறிக்கிட்டே இருக்கும். அதற்கான பலன்கள் கெட்டது நல்லதுன்னு மாறி மாறி ஒரு மனிதனை வந்து சேர்ந்துட்டு தான் இருக்கும். சரிங்களா? இதனால தான் ஒரு மனிதன் ஏற்றம் இறக்கம் ஏற்றம் இறக்கம்னு அவன் வாழ்க்கையில் தொடர்ந்து அப்படி மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் தற்போதைய காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஒரு முறை ஒரு மனிதன் சரிவை நோக்கி விழுந்துட்டா எழுந்து நிற்கிறது எவ்வளவு கஷ்டன்றது இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு தெளிவாக புரியும். கரெக்டுங்களா? அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஜெயிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, அங்கே நிலையாக நிற்கிறது தான் ரொம்ப கஷ்டம். அப்போ அதற்கான வழிமுறைகளை எந்தெந்த மனிதன் தெளிவாக தெரிஞ்சுக்கிறாங்களோ, அந்த ஞானத்தை பெறுகிறார்களோ, கெட்ட நேரத்திலும் நல்லதை அடைவதற்கான அந்த உக்தியை தெரிஞ்சுக்கிறாங்களோ, அவர்கள் லைஃப்பில் முன்னேறி வந்துடுவாங்க. அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு போயிடுவாங்க. அவர்கள் நிலையான முன்னேற்றத்தை பெறுவார்கள். அதுதான் இங்கே தெரியுது, அதுதான் இங்கே முக்கியமான விஷயமே. அதை யாருக்கு கடவுள் தெரிய வைக்கிறாரோ, யாருடைய காதுகளில் கேட்க வைக்கிறாரோ, அவர்களுக்கு இறைவனுடைய அருள் முழுமையாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் இறைவனுடைய அருள் முழுமையாக இருக்குது. எதுவுமே காரணம் இல்லாமல் நடக்காது. இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அதற்கு காரணம் என்னன்னா, நல்லதை எதிர்பார்ப்பதால் இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டுச்சு. இப்போ மீனராசிக்காரர்கள் இந்த ஜென்மசனியில் முதல்ல ஃபாலோ பண்ண வேண்டிய சில விஷயங்கள் என்னன்றதை முதல்ல பார்க்கணும். என்னன்னா, முதல் விஷயம் என்னன்னா, மனதில் இனம் புரியாத பயம் இருக்கும். கரெக்டா? இந்த நேரத்தில் உங்களையும் தாண்டி உங்கள் மனதில் நெகட்டிவான எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஐயோ இப்படி நான் இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பைக் எடுத்துகிட்டு கிளம்புனீங்கன்னா நம்ம அங்கே போகிற வழியில் அங்கே இது உளுந்துருவோமோ, இங்கே உளுந்துருவோமோ, யாராவது வந்து இடிச்சிருவாங்களோ, இது போன்ற எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களையும் தாண்டி நீங்களும் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த நெகட்டிவான தாட்ஸ் அவ்வப்போது வந்து வந்து உங்கள் மனதில் ஒரு பயத்தை உருவாக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, மீன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த வயிறு தொடர்பான, அல்சர் தொடர்பான, கிட்னி தொடர்பான ப்ராப்ளம் மற்றும் இந்த நெஞ்சு பகுதியில் வலிக்கிற மாதிரி ஒரு குறுகுறுன்னு வலிக்கிற மாதிரி சில அந்த ஒரு உணர்வுகள் இருக்கும். இதனால் சில பேர் பயந்துக்குவாங்க, என்னப்பா நெஞ்சு வலிக்குது இருக்கோ அப்படின்லாம் பயந்துக்குவாங்க. ஆனால் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகவே இந்த காலகட்டத்தில் ஒரே ஒரு விஷயத்தை பண்ணுங்க. என்னன்னா, சீரான எக்ஸசைஸ், உடற்பயிற்சி இது தேவை. இந்த நேரத்தில் கண்டிப்பாக தேவை. மீனராசிக்காரங்க ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் சீரான உடற்பயிற்சி நிலையான ஒரு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும் இந்த நேரத்தில். இது கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும் இந்த நேரத்தில். சரிங்களா? அதே போல் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளில் அதிக மசால் போட்டு சாப்பிடாதீங்க. நீங்கள் செரிமானம் ஆக ரொம்ப டைம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளை தவிர்ப்பது இந்த நேரத்தில் ரொம்ப நல்லது. ஏன்னா செரிமானம் தொடர்பான பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஆல்ரெடி நிறைய பேத்துக்கு வந்திருக்கு. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே இனிமே வருதுன்றதை விட ஆல்ரெடி மீனராசிக்காரங்க ஃபேஸ் பண்ணிட்டு கூட இருக்கலாம் இந்த ப்ராப்ளத்தெல்லாம். தலைவலி, அது மீனராசிக்காரர்களுக்கு சொல்லணும்னு அவசியமே இல்லை.
கொஞ்சம் யாராவது வந்து இவங்க பக்கத்தில் நின்று கத் கத்தி சத்தமாக பேசிட்டா கூட இவங்களுக்கு தலைவலி வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரிலாம் சில பேர் இருக்காங்க. சரிங்களா? ஆகவே உடல் நலனில் கவனத்தை செலுத்த வேண்டிய நேரம். அடுத்த விஷயம் என்னன்னா சனி பகவான் வழிபாடு. சனிக்கிழமையானா சனி பகவான், நவகிரகங்களில் உள்ள சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றி பதினோரு முறை சுற்றி வாங்க. இது சனி பகவானுடைய தாக்கத்தை குறைக்கும். வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக போகணும். அது மட்டும் அல்லாமல் மீனம் ராசிக்காரர்கள் திருமணமானவர்கள் திருமணமானவர்கள் ஆணாக இருந்தால் பெண் உங்களுடைய வாழ்க்கை துணையின் உங்கள் மனைவியினுடைய தாய் தந்தை உடல்நிலையில் மருத்துவ செலவுகள் வந்துட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே மீன ராசியில் பெண்ணாக இருந்தால் உங்கள் கணவனின் தாய் தந்தையின் உடல்நிலை தொடர்பாக மருத்துவ செலவுகள் வந்துட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஆகையால் அவங்களுக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லைன்னா உடனே என்னன்னு சொல்லி பார்த்து அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இந்த விஷயங்கள் எல்லாமே தற்பொழுது மீனராசிக்காரர்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க விஷயம். இனி இதுலேருந்து மீண்டு வருவதற்கான விஷயங்கள் என்ன? ஏன்னா கடன் பிரச்சனையும் கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். பண பண ரீதியான, ஏன்னா இந்த தடை தாமதம் இப்போ தான் இவங்க அதிகமாக ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க இந்த காலகட்டம் தான். ஏன் சில பேருக்கு வேலையே போயிருக்கும், வேலையில் இருந்தவங்களுக்கு வேலை போயிருக்கும், வேற வேலை தேடிட்டு இருப்பாங்க. தொழிலில் இருக்கிறவங்களுக்கு அந்த அளவுக்கு தொழில் இல்லாமல் ஒரு மந்தமான சூழ்நிலை. என்னங்க இவ்வளோ நெகட்டிவான விஷயமா அப்படின்னு கேட்டால், ஆமாம், அந்த ஜென்ம சனியில் பெரும்பாலும் மீனராசிக்காரர்கள் அவங்க திருமண பக்கம்லாம் போராடி போராடி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் கையில் பிடிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். சரிங்களா? பட் ஆனால் இப்போ நல்லா பாருங்கள், இந்த நேரத்தில் தான் நீங்கள் புத்திசாலித்தனமாக யோசிக்கணும். என்ன யோசிக்கணும்? சரி, முதல்ல ஒரு மனிதன் நல்லபடியாக வாழ்வதற்கான சில வழிகள் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்க முயற்சி செய்வோம். அப்படி பார்த்தோம்னா முதல்ல கிரகநிலைகள் நமக்கு என்ன பலன்களை கொடுக்குதுன்றதை பார்க்கணும். அப்படி பார்த்தா இங்கே ரெண்டு வழிகள் இருக்குது. முதல்ல பொதுவாக பார்த்தோம்னா மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஜென்மசனியால் ஏற்படக்கூடிய ப்ராப்ளம் என்னன்றதை இவ்வளோ நேரம் பார்த்தோம். இதே உங்களுடைய சுயஜாதகத்தை வச்சு பார்க்கும் பொழுது அதற்கான மாற்றங்கள், அதற்கான பலன்கள் கொஞ்சம் மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் சுயஜாதகத்தையும் போய் ஒரு இடத்துல பார்க்குறப்ப உங்களுக்கு இன்னும் தெளிவாக தெரியும் இந்த ஜென்ம சனியில் மீனராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது, அந்த சனி பகவான் எந்த இடத்துல இருக்கார், எப்படிப்பட்ட அமைப்பை கொடுக்குறாரு. ஏன்னா ஏழரை சனி அப்படின்னாவே உடனே நம்மளெல்லாம் ஒரு வழிப்படுத்தி வச்சிருவாரு அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. நல்லதையும் கொடுப்பார். சனி பகவான் போல் கொடுப்போரும் இல்லை கெடுப்போரும் இல்லை. அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ நீங்கள் சுயஜாதகத்தை பார்க்கும்போது அதற்கான மாற்றங்கள் என்ன, நமக்கு நம்ம லைஃப்பில் ஏதாவது நல்ல இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்றதை தெரிஞ்சுக்குவீங்க. சரி, ஓகே. இப்போ கிரகநிலைகள் இவ்வளோ ப்ராப்ளம் தருதுங்க அப்படின்றப்ப அதுக்கு சரி நான் ஏற்றுக்கிறேன், நான் கஷ்டப்பட ரெடிப்பா அப்படின்னு எந்த மனிதனுடைய வாயிலிருந்து அந்த வார்த்தைகள் வராது. இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க கூட என்ன எதிர்பார்க்க போகிறீங்க?
நல்லது நடக்கணும். எந்த கால்நிலையாக இருந்தாலும் நஷ்டத்தை அடையலனாலும், அதாவது லாபத்தை அடையலனாலும் நான் நஷ்டத்தை அடையக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம்தான் எல்லாருடைய மனசுலையுமே இருக்கும். அப்படிப்பட்ட மீன ராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு கை கொடுப்பது பிரபஞ்சமாக தான் இருக்கும். நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பிரபஞ்சத்தின் உதவியால், அந்த ஈர்ப்புத்தன்மையால் நல்லதை அடைவதற்கான வழிகளும் இங்கே நிறைய இருக்குது. சரிங்களா? அப்போ நம்மளுக்கு கிரகநிலைகள் ரீதியாக அங்கே நல்ல மாற்றங்கள் இல்லை, தடுமாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது, இன்னும் கொஞ்சம் காலகட்டம் எடுத்துக்கும் நம்ம மேலே ஏறி முன்னேறி ஏறி வர்றதுக்கு, அது வரைக்கும் சில கஷ்டங்கள் இருக்குன்றப்ப இந்த நேரத்தில் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டியது எந்த இடத்தை வலுப்படுத்த வேண்டுமோ அந்த இடத்தை வலிமையாக்க வேண்டும். எந்த இடத்தை வலிமையாக்கணும்? மீன ராசிக்காரர்களுக்கு மனசு தான். அதான் மனம்தான். நான் தான் ஒவ்வொரு பதிவிலையும் சொல்கிறேனே, உங்கள் ராசியிலே இருக்குது. இந்த சுழிச்சுட்டு இருக்காங்கல்ல, அதை மறைச்சிட்டு பாருங்க. மனம், மனம்னா நான் வந்து வாசனை சொல்ல, உங்கள் மனசை நான் சொல்கிறேன். மனசு தான் மீனராசிக்காரங்க. அவங்களுக்கு அந்த மனசுன்ற அடிப்படை அஸ்திவாரத்தில் உருவாகக்கூடிய ஒவ்வொரு விஷயம் தான் அவங்களுடைய லைஃப்பை தீர்மானிக்குது இன்னைய வரைக்கும். இதுதான் இந்த ராசிக்காரர்களுக்கான ஒரு ரகசியமே. இதுதான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு முக்கிய, அந்த ஒரு மனிதனுக்கு எப்படி முதுகெலும்பு ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மீ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு வழிமுறை இருக்கும். அதை வச்சு தான் அந்த ராசிக்காரருடைய லைஃபே ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். அப்படி பார்த்தா மீன ராசிக்காரர்களுக்கு அவங்க மனசில் மனசு தான் அடிப்படை அஸ்திவாரமே. அங்கே என்ன உதிக்குது, அங்கே என்ன உருவாகுது, அங்கே என்ன யோசிக்கிறாங்க, அதை பொறுத்து தான் அவங்களுடைய லைஃப்பில் ஒவ்வொரு விஷயமா நடந்துட்டு இருக்கும். இது மீன ராசி மற்ற ராசிக்காரர்களுக்கு பொருந்துதோ இல்லையோ, ஓரளவுக்கு பொருந்தினாலும் மீன ராசிக்காரர்களுக்கு மேக்சிமம் நைன்டி பர்சன்டேஜ்க்கு மேலே பொருந்தும். சரிங்களா? அப்போ உங்களுக்கு சரி செய்ய வேண்டிய இடம் அதுதான் அப்படின்னா அங்கே தான் நீங்கள் கவனத்தை செலுத்தணும். அப்போ இந்த காலகட்டம் நீங்கள் வழிபாட்டுக்கான விஷயங்களையும் பண்ணுங்க, நான் இல்லைன்னு சொல்ல. இப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன், வாராகி அம்மனை வழிபடுவது, வாராகி அம்மன் மந்திரத்தை சொல்வது, இதெல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். சரிங்களா? சனி பகவான் வழிபாடு ஓகே, நீங்கள் தாராளமாக பண்ணலாம். குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும், ஓகே. வழிபாடுகள் ரீதியாக நீங்கள் பண்ண வேண்டிய வழிபாடுகளை தாராளமாக பண்ணுங்க. அதை தாண்டி மனம் ரீதியாக, உங்கள் மனசு ரீதியாக எடுக்க வேண்டிய அந்த சரியான முயற்சிகளையும் இந்த நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும். இதையெல்லாம் ஒன்று சேர்ந்தாதான் இந்த நேரத்தில் இந்த ஜென்ம சனியில் கூட உங்களால் நல்லதை அடைவதற்கான வழிகள் கிடைக்கும். ஏன்னா நம்ம நீங்கள் நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கணும். நம்ம ஒரு விஷயம் பேசுகிறோம், ஒரே உடனே அந்த விஷயத்தின் மூலமாக நம்ம லைஃப் டோட்டலாக மாறிடும் அப்படின்னு நம்ம முடிவெடுத்து எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் நீங்கள் வைக்கக்கூடிய நம்பிக்கையை பொறுத்து தான் மாறுதா மாறலையான்றது எல்லாமே. அப்போ இந்த பிரபஞ்சம் ரீதியாக இதை நான் ஒன்றும் கண்டுபிடிச்சு சொல்ல கிடையாது. இது உலகத்தில் அனைவருமே ஃபாலோ பண்ணக்கூடிய தெரிஞ்சவங்க, இது பற்றின இந்த இதற்கான வழிமுறைகள் தெரிஞ்சவங்க இன்னை வரைக்கும் இந்த பிரப யூனிவர்ஸ் மூலமாக, பிரபஞ்சம் மூலமாக நீங்களே பார்த்துருப்பீங்க நிறைய வீடியோக்கள் யூடியூப்ல எல்லாம்.
இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதி அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. நான் ஏன் மேக்ஸிமம் இந்த விஷயங்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஏதோ ஒரு இப்போ நம்ம பதிவை நீங்கள் பார்க்க வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழிகளை நம்ம கொடுத்துடணும். ஒரு பக்கம் இல்லைனாலும் இன்னொரு பக்கம் ஏதாவது ஒரு வழி இருக்கணும். அதுக்காக தான் இப்போ உங்களுக்கு கிரகநிலைகள் சாதகமாக இல்லைன்னா உங்களுக்கு இப்படி தாங்க நடக்கும், இப்படி தான் நடக்கும், உங்களுக்கு லாபம் கிடைக்காது, நஷ்டம் தான் ஏற்படும், உங்கள் லைஃப் கஷ்டமாக தான் போகுங்க, வேறு வழி இல்லை, இந்த சாமியை கும்பிடுங்க, இந்த கோயிலுக்கு போங்கன்ட்டு நான் வீடியோ முடிச்சிட்டேன்னா, இது எல்லா பதிவுகள் நீங்கள் எந்த நீங்கள் யூடியூப் சேனலில் போய் நீங்கள் எங்கே ஜோதிடம் சார்ந்து பார்த்தாலும் இதை தான் சொல்ல போகிறாங்க. கரெக்டுங்களா? பட் ஆனால் நம்ம சேனலுக்குன்னு தனி ஆடியன்ஸ் இருக்காங்க, ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, நம்பிக்கை இருக்குது, மரியாதை இருக்குது. அப்போ எதனால அந்த நம்பிக்கை, மரியாதை, தனிப்பட்ட நபர்கள் எல்லாம் தொடர்ந்து நம்ம பதிவுகளை பார்க்குறாங்கன்னா, ஏதோ ஒரு வழிமுறை இவர் மூலமாக புதுசாக கிடைக்கும், அது மூலமாக நம்ம லைஃப் மாறுமோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான். அதனால தான் எந்த பக்கம் வந்து வழிகள் இல்லைன்னாலும் ஏதோ ஒரு பக்கம் ஒரு சின்ன வழி இருக்கிறத நம்ம காட்டினாதான் பார்க்குறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ மீனராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் மனம் சார்ந்து தான் நிறைய ப்ராப்ளம் ஏற்பட்டுருக்குது. முக்கியமாக உங்களுக்கு எங்கே ஸ்ட்ராங்காக இருக்கணுமோ உங்கள் லைஃப்பில் அந்த இடமே இப்போ தடுமாறிட்டு இருக்கு உங்கள் மனசு. அப்போ அங்கே தான் நீங்கள் முதல்ல வலுவாக்கணும். அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது இந்த காலகட்டம் தயவு செஞ்சு எக்காரணத்தை கொண்டும் நெகட்டிவான தாட்ஸ் எதையும் மனசுக்குள்ளே வர விட்டுறாதீங்க. அது உங்களை மெல்ல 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 டோட்டலாக ஆக்கிரமிப்பு பண்ணிடும். ஒரு மனிதன் எந்த இடத்துல பெரும்பாலும் லாக் ஆகுறான் தெரியுங்களா? பெரும்பாலும் இந்த ஏழரை சனி ஆரம்பம் ஆகிற காலகட்டம் அந்த மனிதனுடைய வாழ்க்கை முறை எப்படி மாறுதுன்னா, அந்த மனிதனே டோட்டலாக மாறிடுவான். எப்படின்னா அந்த காலநிலை ஏற்படக்கூடிய சோதனைகள், கஷ்டங்கள், இது எல்லாமே அந்த மனசுல பதிஞ்சு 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 அந்த மனிதன் அதை பற்றியே யோசிச்சு யோசிச்சு ரொம்ப நொடிஞ்சு போய் கடைசியாக அதை மட்டுமே ஈர்க்கக்கூடிய மனிதனாக மாறிடுவான். அப்போ ஏழரை சனி முடிஞ்சு நல்ல காலமே வந்தாலும் அவங்களுக்கு அந்த விடிவு காலம் வர்றதில்லை. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்களேன். ஒரு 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 மனிதனுக்கு ஒரு ஜாதகம் பார்க்குறாங்க, டைம் சரியில்லை, சரி ஓகே, அந்த டைம் சரியில்லாதப்ப அந்த மனிதன் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களும் வேதனைகளும் மன அழுத்தங்களும் அந்த கெட்ட நேரம் முடிஞ்சு நல்ல நேரமே வந்தாலும் பலருக்கும் அது அதே சூழ்நிலையிலே தான் இருப்பாங்க. அதுலேருந்து மீண்டு வந்த மாதிரி அவங்களுக்கு தெரியாது. அதனால தான் பலரும் சொல்லுவாங்க, எனக்கு நல்ல நேரம் வந்ததே எனக்கு தெரியாது, எனக்கு லைஃபு நான் எப்போ அந்த இடத்துல சறுக்கி விழுந்தேன் இன்னை வரைக்கும் அப்படியே தான் நான் கிடக்குறேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறத பார்த்துருப்பீங்க. ஏனென்றால் அந்த நேரத்தில் வலுவாக அவர்கள் ஆழ் மனதில் பதிஞ்ச அந்த விஷயங்கள் தான். அவங்க அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கிறனால அதே சூழ்நிலையில் இருக்கிறதா தான் தோணும். இந்த தவறை தான் இந்த நேரத்தில் மீனராசிக்காரர்கள் செஞ்சிடக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் இது வந்து நீங்கள் மேலோட்டமாக பார்க்கும்போது இது உங்களுக்கு சாதாரணமாக தெரியலாம். பட் ஆனால் இது உணர்வுபூர்வமாக பார்த்தவங்களுக்கு இது எவ்வளோ பெரிய விஷயன்றது தெரியும். நீங்கள் மனம் ரீதியாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் படிப்படியாக படிப்படியாக அப்படியே ஒவ்வொரு ரூபாயாக அப்படி சேர்த்து வச்சு பல பெரிய ரூபாயாக மாறுது பார்த்தீங்களா, தொகையாக மாறுதுல. அந்த மாதிரி தான் உங்கள் மனதில் சின்ன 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 நல்ல நல்ல விதைகளை விதைக்க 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 தான் அந்த அந்த இடம் நல்ல அதிர்வலைகளாக டோட்டலாக மாறும். கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் தான். டைம் எடுக்காமல் இன்றைக்கி நீங்கள் நினச்சி நாளைக்கெல்லாம் மாறாது. கண்டிப்பாக கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த டைம், அந்த அனுபவம், அதுதான் மீனராசிக்காரர்களுக்கு நிரந்தர முன்னேற்றத்தை கொடுக்கும். அதனால் உங்கள் மனசில் தேவையில்லாத எண்ணங்களையும் தேவையற்ற பயங்களையும், முக்கியமாக இந்த நேரத்தில் யார் யாரெல்லாம் நெகட்டிவாக உங்ககிட்ட வந்து பேசுகிறாங்களோ அவங்களெல்லாம் அப்படியே கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இங்கே சில பேர் அவங்களும் நல்லதை பண்ண மாட்டாங்க, நல்லதை பேச மாட்டாங்க, மற்றவங்ககிட்டையும் நல்லதை பேச மாட்டாங்க. எதை எடுத்தாலும் முடியாது, கிடையாது, ஐயோ அம்மானே தான் நெகட்டிவாகவே தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அது குறிப்பாக அந்த மீனராசிக்காரர்களை சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க அந்த மாதிரி. சரிங்களா? உங்கள் மனசை கொ குழப்பி விட்றதுக்கும் திசை மாற வைக்கிறதுக்குன்னே சில பேர் இருப்பாங்க. அவங்கக்கிட்டலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. சரிங்களா? கூட பிறந்தவங்க, உங்களுடைய சகோதர சகோதரிகள் அப்படின்னு சொல்லி அவங்க மேலே நீங்கள் எல்லாரும் ரொம்ப உயிராக பாசமாக தான் இருப்பீங்க. ஆனால் சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகளும் மன வருத்தங்களும் வந்து பிரிவுகளும் வரும். இது வந்து மீனராசிக்காரர்களுக்கு இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இது வந்து நேச்சுரலாக அவங்க லைஃப் அப்படி தான் இருக்கும். சரிங்களா? முழுமையாக புரிந்து கொண்ட நபர்கள் பெரும்பாலும் இருப்பது ரொம்ப ரொம்ப கடினம். ஆனால் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா உங்களை விட்டு விலகவே மாட்டாங்க. அதனால் மீனராசிக்காரர்கள் இந்த காலகட்டம், இந்த ஜென்ம சனி நடக்குது, ஐயோ நம்ம லைஃப் என்ன ஆகுமோ, நீங்கள் இந்த பயம்தான் உங்கள் வாழ்க்கையின் சரிவுக்கான ஆரம்ப புள்ளி. அதை தூக்கி எறிஞ்சிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய நல்லதை நீங்கள் நல்லபடியாக உங்கள் லைஃப்குள்ளே ஈர்த்து கொண்டு வரலாம். இந்த ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நம்ம கேட்டுட்டு இருந்தோம், யாருக்கெல்லாங்க இந்த அதிகாலை மூணு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே விழிப்பு வருது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். இப்போ ஏகப்பட்ட ரெஸ்பான்ஸ் அதுக்கு வந்துட்டு இருக்குது. நான் எல்லார் கமெண்ட்டையும் நான் நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். பார்க்கலாம் இப்போ இந்த மீன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத இப்போ நான் கேட்குறேன். நீங்களே சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். அதிகாலை மூணு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே நீங்களாக எந்திரிச்சிடுறீங்களா அலாரம் வைக்காம அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த கமெண்ட் செக்ஷனில் கொஞ்சம் கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும். ஏன்னா பார்க்கலாம் எவ்வளோ பேருக்கு அந்த கனெக்டிவிட்டி இருக்குது, பிரபஞ்சத்தின் அந்த ஈர்ப்பு விதி இருக்குது அப்படின்னு. ஏன்னா அந்த நேரம் சாதாரண நேரம் இல்லை. சரிங்களா? பிரபஞ்சத்தின் ரொம்ப பவர்ஃபுல்லான பிரம்ம முகூர்த்தம் அந்த நேரத்தில் ஒரு மனிதனுக்கு விழிப்பு வருது, அந்த மனிதன் திடீர்னு எந்திரிச்சு உட்கார்றாரு அப்படின்னாவே சும்மா ஒரு மனிதன் எப்படி எந்திரிச்சு உட்கார முடியும்? சரிங்களா? நார்மலாக ஒருத்தர் எழுப்பிவிட்டு நம்ம எந்திரிப்போம், இல்லைன்னா அலாரம் வச்சு எந்திரிப்போம். அதை தாண்டி நீங்கள் தானாக எந்திரிச்சு உட்காரீங்கன்னா உங்கள் மனம் எதையோ உங்களுக்கு சொல்ல உணர்த்துகிறது. இந்த நேரம் உங்களுக்கு ஏதோ உங்களுக்கான நேரம் அப்படின்றத உணர்த்த வருது. அதை நீங்கள் அதுதான் சொல்கிறேன், இந்த லைஃப்பில் ஒவ்வொரு விஷயத்தையும் எந்த ஒரு மனிதன் அந்த அந்த சிம்டமை புரிஞ்சுக்கிறாங்களோ அந்த மனிதன் கெட்டதை விளக்கிட்டு நல்லதை கொண்டு வந்துடுவாங்க. இது ரொம்ப முக்கியம். நம்ம கூர்ந்து கவனிக்கணும், நம்மளை சுற்றி என்ன சிம்டம் தெரியுது, எந்த மாதிரி. ஏன்னா இந்த பிரபஞ்சம் சில நேரத்தில் உணர்த்தும் பலருக்கும். அந்த உணர்த்தக்கூடிய உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய நபராக நம்ம இருக்கணும். சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் இதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க, இதெல்லாம் அவங்க பற்றி யோசிக்க மாட்டாங்க, அடுத்தடுத்து கடந்து போயிடுவாங்க. ஆனால் லைஃப்பில் எப்போ உங்களுக்கு திருப்பு முனை ஏற்படும்னா, இப்படி நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் இது போன்ற சில நம்ம அந்த சே இயற்கையையும் தாண்டி சில நடக்கக்கூடிய இந்த அற்புதமான நிகழ்வுகள், சில சிம்டம் நம்ம லைஃப்பை டோட்டலாக மாற்றிடும். இப்படி தான் பல பேருடைய லைஃப்லையும் நடந்திருக்கு. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் அதிகாலையில் அலாரமே வைக்காமல் நீங்களே எழுந்திருக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா, அப்படி எழுந்திருக்கிறீங்க அப்படின்னா சந்தோஷப்பட்டுக்கோங்க. பிரபஞ்சத்தின் அந்த சக்தி வாய்ந்த அந்த நேரத்தில் உங்களுக்கான ஒரு அழைப்பு, என்ன அழைப்புனா நல்லதை பெறுவதற்கான ஒரு அழைப்பு. இப்போ எப்படி ஃபோன் கால் வந்தால் எப்படி அட்டன் பண்ணுறோம், அந்த மாதிரி பிரபஞ்சத்தினுடைய அழைப்பாக நினச்சிக்கோங்க. பிரபஞ்சம் உங்களை எழுப்பி விட்டதாக நினச்சிக்கோங்க. அப்போ நீங்கள் எழுந்து உட்காரப்ப கண்களை மூடி கிழக்கு திசையை நோக்கி உட்காந்து நல்ல நல்ல காட்சிகளாக உங்கள் மனதில் பதிய வைங்க. இதை நீங்கள் பண்ணுங்க. அந்த சக்தி வாய்ந்த நேரம் உங்கள் மனதில் ஏற்படக்கூடிய, உங்கள் ஆழ் மனதில் பதியக்கூடிய அந்த நல்ல நல்ல விஷயங்கள் உங்கள் உடல் முழுக்க அந்த சந்தோஷத்தை பரவ வைக்கும். அந்த அதிர்வலைகளை அப்படியே மூளை முடுக்கெல்லாம் பரவ வைக்கும். அப்போ உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உருவாக ஆரம்பிக்கும். அப்போ பாருங்கள், அந்த ஒவ்வொரு நாளும் இது வரைக்கும் உங்கள் கண்ணில் படாத சில வழிகளும் வாய்ப்புகளும் அதுக்கப்புறம் தான் தெரிய ஆரம்பிக்கும். இந்த உலகம் உங்களுக்காக சுழலுது சுழலுது அப்படின்றதே அப்போ தான் நீங்கள் உணர்வீங்க. இவ்வளோ நாள் நீங்கள் என்ன நினச்சிட்டு இருப்பீங்க, எதுக்குடா அந்த உலகத்தில் இருக்கிற என்னடா வாழ்க்கை என்னடா பொழப்புன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் எப்போ பிரபஞ்சத்தினுடைய அந்த கனெக்டிவிட்டி உங்களுக்கு கிடைக்குதோ அப்போ தான் ஒரு விஷயம் உண்மை உங்களுக்கு தெரிய வரும். ஒவ்வொரு விடியலும் நம்மளுக்காக தான் விடிஞ்சிட்ருக்கு. இங்கே நம்ம தான் இந்த விஷயத்த பண்ணணும், இங்கே நம்மளை விட்டா வேறு யார் பண்ண போகிறா, அப்போ நம்மளுக்கான நாளை தான் இவ்வளோ நாள் நமக்கான நாளே இல்லைன்னு நம்ம நினச்சிட்டு வீண் பண்ணியிருக்கோம் அப்படின்ற பல உண்மைகள் உங்களுக்கு தெரிய வந்துருச்சுன்னா அப்புறம் பாருங்கள் உங்கள் லைஃப் எப்படி மாறுதுன்னு. எது எதெல்லாம் இல்லை, எது எதெல்லாம் குறை நினச்சிங்களோ அது திகட்ட திகட்ட அந்த நல்லதெல்லாம் உங்கள் லைஃப்குள்ளே வரும். இது இந்த மாற்றம் உங்கள் ஆழ் மனதில் ஏற்பட்டே தீர வேண்டும். இந்த காலகட்டம் நல்லதை அடைஞ்சு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுன்றது எல்லாருக்கும் எட்டாக்கனியாக இருந்துகிட்ருக்கு. சரிங்களா? அந்த எட்டாக்கனியை நீங்கள் ருசிக்க வேண்டும் நினச்சிங்கன்னா இந்த வழிமுறைகள் எல்லாம் நல்லபடியாக நல்ல வழியில் எதிர்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லதை மட்டுமே எண்ணுங்கள், நல்லது மட்டுமே வந்து சேரும். இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியால் இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டதுக்கு நான் அந்த யூனிவர்ஸ்க்கு நன்றியை சொல்லிக்கிறேன். ஒவ்வொரு விஷயத்துக்கும் நன்றியை சொல்லுங்கள். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒவ்வொருவங்களுக்கும் நான் ஏன் நன்றியை சொல்கிறேன்னா, திரும்ப திரும்ப அந்த நன்றின்ற ஒரு வார்த்தை உங்கள் உங்களை வந்து என்னை நோக்கி வர வைக்கும். அதே போல தான் உங்களுக்கும். நீங்கள் எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் மனசார நன்றியை சொல்கிறீங்களோ அந்த விஷயங்கள் திரும்ப திரும்ப உங்களை தேடி வரும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. சரிங்களா? ஆகவே தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். பேசக்கூடிய இந்த வார்த்தை எங்கேயோ எவனோ உட்காந்து பேசுகிறான்னு நினச்சிடாதீங்க. இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உங்கள் மனசாட்சி தான், உங்கள் நண்பன் தான், உங்கள் சகோதரன். அது போன்ற இந்த வார்த்தைகள் உங்கள் ஆழ் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தும் நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.